அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். நமது Sri Lakshmi Kuberar சேனல்ல தமிழ் வருடப்பிறப்பு வர திங்கட்கிழமை ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை 1 விஸ்வாவசு வருடம் பிறக்க போகுது. அந்த வருடத்துக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்கும்னு நம்ம ஒரு ராசிக்காக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில 9 ராசிக்கு நம்ம ஆல்ரெடி பேசி முடிச்சிருக்கோம். இப்பொழுது காலபுருஷனின் 10வது ராசியாகிய தனுசு ராசி எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அடுத்து நம்ம போட போகிற ஒரு ஒரு வீடியோவும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். பார்த்துட்டு தயவுசெய்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், அதே மாதிரி உங்களுடைய கொலீக்ஸ் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணி முடிஞ்ச அளவு நம்ம சேனல் வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதே நேரத்தில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3 மாதம் கூட ஆகலை. பகவானோட அனுகிரகத்தில் இப்போது யூடியூப் சேனல்ஸ் மாதிரி நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, பெரிய லெவலில். அவங்களுக்குலாம் நிறைய சப்ஸ்கிரைபர் போவோம், நிறைய பல்காக சப்ஸ்கிரைபர் இது பண்ணுவாங்க. இப்போ நம்மள மாதிரி இண்டிவிஜுவலாக பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் வளர்ச்சிகள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கும். இதுலேயும் எப்படின்னா, இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னு வச்சுங்க, சில பேரோட நம்பர் என்கிட்ட இருக்கும். அவங்க எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணாக்கா எனக்கு அவங்க தான் பண்ணுறாங்கன்னு தெரியும். பட் புதுசாக சில பேர்லாம் எனக்கு ஒரு 4-5 பேர் இந்த கடந்த 2 நாளில் மட்டும் எனக்கு என்னுடைய மொபைலில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. சார் நீங்கள் கும்பராசிக்கு எப்போ சொல்ல போகிறீங்க, சார் நீங்கள் மீனராசிக்கு எப்போ சொல்ல போகிறீங்க, அதாவது இது வரைக்கும் நான் சொல்லாத 4 ராசிகளுக்கு எப்போ சொல்ல போகிறீங்கன்னு ஆர்வமாக கேட்குறாங்க. புது புது நம்பர்லேருந்து வருது. ஸோ அது வந்து உண்மையிலே சொல்ல போனால் நமக்கு ரொம்ப ஒரு என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த தனுசு ராசிக்கு அப்புறம் நம்ம மீதி இருக்கிற 3 ராசி மீனம் வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு போன மாசம் மார்ச் 29. அதன் பிறகு இப்ப மே மாசம் ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி வரப்போகுது. இது மூணுத்தையும் கிளப் பண்ணி நம்ம ஒரு ஒரு ராசிக்கு தனித்தனிய ஒரு வீடியோவை போட போறோம். இது ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் சனி பெயர்ச்சி முடிஞ்சிருக்குன்னு எல்லா ஜோசியருமே சொல்றாங்க, அதுதான் உண்மை. ஆனா திருநள்ளாறு, சனி பகவானுடைய க்ஷேத்திரமான திருநள்ளாறு அந்த கோவிலுடைய கணக்குப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் 2026 தான் மார்ச்ல தான் சனி பெயர்ச்சி. அதை நல்லா இப்ப புரிஞ்சுக்கங்க. இப்ப நம்ம சேனலுக்குள்ள போகலாம். அடுத்து வரப்போகிற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய முன்னதாகவே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இறைவனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். தனுசு ராசி காலபுருஷனின் 10வது வீடு, சாரி 9வது வீடு, பாக்யஸ்தானம். மேஷத்துக்கு 9ஆம் இடம் வந்து தனுசு. இந்த தனுசு ராசியை ஆட்சி புரியுது யாருன்னா குரு பகவான். மூல நட்சத்திரம் கேது பகவானின் மூல நட்சத்திரத்தில் வருகின்ற 4 பாதங்கள், சுக்கிர பகவானின் பூராட நட்சத்திரத்தில் வருகின்ற 4 பாதங்கள், சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திரத்தில் வருகின்ற 1ஆம் பாதம். இந்த 9 பாதங்களை உள்ளடக்கியதுதான் இந்த தனுசு ராசி. இதுல ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். நவகிரகத்துல பிரதானம்னா சூரியன், ஆனா பலம் அப்படின்னா குரு பகவான், சனி பகவான். எல்லா கிரகத்துக்கும் பலம் அப்படின்னா ராகு கேது தான். ஏன்னா ராகு கேது சர்ப்பங்களை வந்து யாருமே ஒண்ணும் பண்ண முடியாது, எந்த கிரகமே கண்ட்ரோல் பண்ண முடியாது ராகு கேதுக்களை. அவங்களுடைய இதுல இருந்து யாருமே இது பண்ண முடியாது. ஏன்னா சூரியனே சந்திரனே கிரகணத்துக்கு உண்டாக்குறது இந்த ராகு கேதுக்கள் அசுரர்கள் தான். சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள், நிழல் எப்படி மறைஞ்சிரும் அந்த மாதிரிதான். அதே நேரத்துல எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்றது எம்பெருமான் சிவன் தான் எல்லாருமே கண்ட்ரோல் பண்றாரு. இந்த குருவுக்கு பாருங்க, காலபுருஷன் 9ஆம் இடம் பாக்யஸ்தானமும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மோட்சஸ்தானம், அயன சைன போகஸ்தானம் ரெண்டுமே குருவோட கண்ட்ரோல். தனுசு மீனம். இதுல தனுசு பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரம் உங்களுக்கு தெரியும், ஹனுமாரோட நட்சத்திரம். அதே நேரத்துல அந்த சர்ப்பங்கள் ஒன்றான கேது பகவான் நட்சத்திரமும் மூலம்தான். கேது பகவானுடைய நட்சத்திரம் அஸ்வினி தான் காலபுருஷனின் முதல் ராசியில வரும் மேஷத்துல. கடைசி நட்சத்திரமான மூலத்துல வர்றது தான் தனுசு ராசி. இங்க குரு ஆட்சி பலம் சொன்னோம் இல்லையா? இப்போ இந்த இடத்துக்கு 5ஆம் வீடு தான் மேஷம். அப்போ இப்போ வரப்போற பயிற்சி அதாகப்பட்டது குரு இது சூரியனுடைய பயிற்சி அப்படிதான் எடுத்துக்கணும் நம்ம. ஏன்னா சூரியன் மாசம் மாசம் மாறுவார். மீனராசியில இருக்காரு சூரியன் வந்து இப்ப மீனராசியில இருக்கார். பங்குனி 30 வரைக்கும் அங்கதான் இருக்க போறாரு. சித்திரை 1ஆம் தேதி தான் அவர் மேஷ ராசிக்கு என்டர் ஆகிறார். மேஷத்துக்கு என்டர் ஆகும்போது என்ன பலம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான விஷயம், உச்ச பலம் அடைகிறார்.
அப்ப தனுசுக்கு 5ஆம் இடத்துல சூரியன் வரும்போது பூர்வ புண்ணியஸ்தானம் ஆயிடும். அப்போ சித்திரை மாசம் பூரா பூர்வ புண்ணியஸ்தானத்துல சூரியன் உட்கார்ந்துருக்க போறாரு உச்ச பலத்துல. இப்ப இந்த புது வருஷம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த சித்திரை 1ஆம் தேதிக்கு அந்த 12 கட்டங்களை கிரக அமைப்பு எப்படின்னு பாத்தீங்கன்னா, மேஷத்துல சூரிய பகவான், ரிஷபத்துல குரு பகவான், கடகத்துல செவ்வாய் பகவான், கன்னில கேது பகவான், சந்திர பகவான். சந்திர பகவான் வந்து காலையில ஒரு 7:30 7:40 வரைக்கும் அந்த கன்னியில இருப்பார். அதுக்கப்புறம் அவர் துலாத்துக்கு மாறிடுவார். அப்ப நம்ம துலாத்துல இருக்க மாதிரியே நம்ம பலன் எடுத்துக்கலாம். ஏன்னா நீ ஃபுல் டே துலாத்துல தான் டிராவல் பண்றாரு. சரிங்களா? நம்ம சந்திரனா துலாம் இருக்க மாதிரி கணக்கு எடுத்துக்கிறோம். மாறும்போது இருக்கிறது கன்னி, பட் உடனே அடுத்து மாறி இருந்தாலும் நம்ம துலாத்துல எடுத்துக்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, கேது பகவான் வந்து கன்னியில இருக்கார் சொல்லிட்டேன் இல்லையா, கூட சந்திரன். இப்ப சந்திரனை துலாத்துல கணக்கு எடுத்து சொல்லிட்டேன். ஆயுஷ்காரன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் கும்பத்துல இருக்காரு வாக்கிய பஞ்சாங்கப்படி. இப்ப நம்ம பலன்களை வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்க போறோம். திருநள்ளாறு மாதிரி நம்ம திருக்கணிதப்படி எடுத்துக்க போறது இல்லை. சனி பகவானை மட்டும், சனி பகவானை கும்பத்துல வச்சுக்கிட்டே நம்ம பலன் சொல்ற மாதிரி கணக்கு. புரியுதுங்களா? அடுத்தது மீனத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான், சுக்கிர பகவான், அதே நேரத்துல புத பகவான், இவங்க 3 பேரும் மீனத்துல. இதுதான் அன்னைக்கு கிரக அமைப்பு. அப்ப தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்துல கும்பத்துல சனி பகவான், தைரிய வீரிய ஸ்தானம், இளைய சகோதரம், தொலைத்தொடர்பு, இந்த இடத்துல சனி பகவான் இருக்கார் தன் சொந்த வீட்டுல. அது தனுசு ராசிக்கு ஒரு பவர் தான், தப்பு கிடையாது. ஏன்னா குரு பகவானோ சனி பகவானோ ஒரு பவர்ஃபுல் கிரகங்கள், ரெண்டு பேரும் நட்பு கிரகங்கள். அதனால அந்த இடம் வந்து தனுசு ராசிக்கு வலிமை பெறும். சகோதர இடத்துல தம்பி தங்கச்சிங்கிட்ட நல்ல ஒரு அந்யோன்யமா இருக்கும். பிரச்சனைகள் ஏற்கனவே இருந்தாலும் அது இந்த புது வருஷத்துல நல்லபடியா மாறிடும், நல்ல விதமா மாறிடும், நெகட்டிவ் பாசிட்டிவா கன்வெர்ட் ஆயிடும். தொடர்பு துறையில இருக்கிறவங்களாம் வளர்ச்சி அடையக்கூடிய காலம். அதையும் தாண்டி ஒரு தைரியமா செயல்படுறது, வீரியம்னா கோபம், அது கொஞ்சம் கொஞ்சம் வரதான் செய்யும். பொதுவா எல்லாருக்குமே ஒரு தவறு நடக்கும்போது கோபம் வரும். சில பேர் தவறே செய்யாத மாதிரி நம்ம தவறு செஞ்சு சொன்னா கோபம் வரும். அதெல்லாம் வந்து நம்ம சின்ன சின்ன விஷயங்களா எடுத்து பண்ணக்கூடாது. கூடுமானவர்கள பொதுப்படியா பார்த்தீங்கன்னா கோவத்தை வந்து நம்ம யார் ஒருத்தர் கண்ட்ரோல் பண்றாங்களோ நிச்சயமா அவங்க லைஃப்ல பெரிய ஆள் ஆயிடுவாங்க.
அதாவது விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை. இதுதான் ஒரே லைன். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணாலே லைஃப்ல சாதிக்கலாம். இது அனுபவத்துல எல்லாருமே சொல்ற வார்த்தைகள். சரியா? அப்போ 4ஆம் இடம் சுகஸ்தானம், தாய்ஸ்தானம் சொல்லிக்கிட்டே போனோம். அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி, சொத்துக்கள், ஒரு நிலம், வீடு, ஒரு பெரிய பில்டிங், இந்த மாதிரி நிறைய சொல்றோம் இல்லையா, ப்ராப்பர்ட்டிஸ் சொல்றோம். இது எல்லாமே 4ஆம் இடம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா தனுசுக்கு 4ஆம் இடம் மீனம். அப்ப குரு பகவானோட வீடே தான் அதுவும், தனுசு மாதிரியே தான் மீனம் அவரோட வீடு. அப்ப அவரோட வீட்டுல யார் யார் இருக்காங்கன்னா சுக்கிர பகவான் வந்து உச்சபலம். ஏற்கனவே சுக்கிரன் வந்து காலபுருஷ தத்துவப்படியே மீனத்துல தான் உச்சம் அடைகிறார். இப்போ உச்சத்துல தான் இருக்கிறார் வருஷப்பொறுப்பு அன்னைக்கு. ரெண்டாவது புத பகவான் நீச்ச பலம் அடைகிறார். எல்லாத்தையும் தாண்டி ராகு பகவான் உட்கார்ந்துருக்காருங்க, அர்த்தாஷ்டம ராகு. தனுசுக்கு 4ஆம் இடத்தில் ராகு, 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் கண்ணில கேது. கண்ணில கேது இருக்கிறது தப்புன்னு சொல்ல முடியாது, ரைட்டுன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஓகே தான் எடுத்துக்கலாம். ஏன்னா புத பகவான் வந்து இங்க நீச்ச பலம் அடைஞ்சாலும் அவருடைய பார்வை வந்து கேதுவை பார்க்கறது. வித்யா எப்படி குரு பகவானுடைய பார்வை வந்து கோடி புண்ணியமோ புதனுக்கும் ஒரு அனுகிரகம் உண்டு. ஏன்னா அவர் வித்யாகாரகன் இல்லையா, அறிவு கொடுக்கறது புத பகவான் தான். அவரு வீட்டுல தான் இப்ப கேது உட்காந்துருக்காரு புது வருஷத்துல பிறக்கும் போது. அப்ப என்ன அவருடைய பார்வை அங்க படுது. மே மாசத்துல குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி வரும்போது அது அப்புறம் வருவோம். அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கும், தப்பு கிடையாது. தனுசுக்கு தொழில் வளம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே நேரத்துல 4ஆம் இடத்து ராகு வந்து சின்ன சின்ன மனக்கசப்புகளை கொடுத்துருவார். தாயிடத்தில் சின்ன பிரச்சனைகள், அம்மா ஸ்தானம் போது ராகு அங்க இருக்கும்போது அவ்வளவு உச்சிதம் கிடையாது. தேவையில்லாம அம்மா கிட்ட வாக்குவாதம் நடக்கும், சண்டை போடுற மாதிரி இருக்கும், நிறைய விஷயங்களை நம்ம பிரச்சனைகள் உருவாக்கும். இது எல்லாமே ஒரு மாசத்துக்கு தான். ஏன்னா அடுத்து மே மாசம் ராகு கேது பயிற்சி வந்துடும் இல்லையா, அப்போ ராகு வந்து 3ஆம் இடத்துக்கு வந்துடுவார். முதல் சித்திரை மாசம் பொறுத்த வரைக்கும் கூடுமான வரையில தனுசு ராசிக்காரங்கெல்லாம் அம்மா கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, சண்டை போடாதீங்க, விட்டு கொடுத்து போங்க, கோவங்களை காட்டாதீங்க, அந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கலாம். அதே மாதிரி சொத்துக்கள் விற்கிறது ஏதாவது அந்த மாதிரி எது இருந்தாலுமே ஒரு மாசம் வெயிட் பண்ணுங்க. வைகாசி மாசத்துக்கு அப்புறம் பிளான் பண்ணுங்க. ராகு கேது பயிற்சி வந்துடும், அதுக்கப்புறம் பிளான் பண்ணுங்க. இந்த நேரத்துல எதுவுமே பிளான் பண்ணாதீங்க, சரிங்களா? அடுத்தது 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன் உச்சபலம் நல்லது, விசேஷம். சூரியனுடைய அனுகிரகம் நல்லா இருக்கும், பரிபூர்ணமா கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய 7ஆம் இடம், இது 11ஆம் இடம் துலாம் வந்து உங்களுக்கு லாபஸ்தானம், தனுசுக்கு 11ஆம் இடம். அதை சூரியன் தன்னுடைய 7ஆம் பார்வையா பார்க்கிறார். சூரியனுடைய பார்வை அங்க படும்போது, ஆனா அங்க துலாத்துல சூரியன் வந்து நீச்ச பலம் தான், ஆனா இருந்தாலும் பார்வை மேஷத்துல தானே பார்க்க போறாரு. ஸோ இந்த கிரகங்களுக்கு பார்வைக்கு தான் பலம் ஜாஸ்தி. அப்ப லாபஸ்தானம் நல்லா தான் இருக்கும். சூரியன் எப்படி ஒரு போல்டா இருக்கவர், தைரிய சூரியன் எப்படி ஒரு வெப்பமான கிரகம், ஒலி கிரகம். ஸோ அப்படியே அவரோட பார்வை லாபஸ்தானத்தை விட தப்பு கிடையாது, லாபங்கள் அதிகரிக்கும்.
அதே நேரத்துல 6ஆம் இடத்துல ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு ரிஷபத்துல, அது அந்த அளவுக்கு உச்சிதம் கிடையாது. குரு பகவான் வந்து ரிஷபத்துல ஏற்கனவே உங்களுக்கு பாத்தீங்கன்னா அங்க ரிஷபம் சுக்கிரனோட வீடு தான். ஆனா ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்களா, இந்த புது வருஷம் பிறக்கும் போது சுக்கிரன் வந்து குரு பகவான் வீட்டிலே உட்காந்துருக்காரு மீனத்துல. குரு பகவான் சுக்கிரன் ரிஷபத்துல உட்காந்து பரிவர்த்தனை மாதிரி அமையுது குரு பகவானும் சுக்கிர பகவானும். அது விசேஷம் தான், தப்பு கிடையாது. அதனால 6ஆம் இடம் தசை உங்களுக்கு சுக்கிர தசை நடந்துச்சுன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டஃபா தான் இருக்கும். 6ஆவது தசை நடந்தாலே கொஞ்சம் டஃபா இருக்கும். இருந்தாலும் அந்த இடத்துல குரு இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்புன்னு சொல்ல முடியாது. பட் உங்களுடைய ராசிக்காரே அவரு, உங்க வீட்டுக்கு அதிபதியே. அதனால ஒரு மாசம் அப்படி கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். குருவால பெருசா உங்களுக்கு இது நடந்துராது. ஆனா உடனே மே மாசம் குரு மாறிடுறாரு இல்லையா, அப்ப மிதுனத்துக்கு போயிடுறாரு. அப்ப 7ஆம் பார்வையா தனுசை பார்க்க போறாரு. அது பெரிய பிளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. தன் வீட தானே பார்க்கிற அமைப்பு. குரு பார்க்கில் கோடி நன்மை. அப்ப துளாராசி 5ஆம் பார்வையா பார்க்க போறாரு, லாபஸ்தானத்தை பார்க்க போறாரு. அப்ப உங்க ராசியே பார்க்கிறார் ஜென்மத்தை. 3ஆம் வீடை வந்து கும்பத்தையும் பார்க்க போறார். அப்ப குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சூப்பரா இருக்கும் தனுசு ராசிக்கு, அருமையான ஒரு காலகட்டம். அதே மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா 8ஆம் இடம் அஷ்டமத்துல செவ்வாய் பகவான், அந்த அளவுக்கு உச்சிதம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து நீச்ச பலம் அடைகிறாரு. நீச்ச பலம் அடைந்தாலும் சந்திரன் எப்பப்ப அங்க வராரோ அந்த நீச்சபங்க ராஜயோகம் வேலை செய்யும். செவ்வாய் வந்து நேரா மகரத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய வீட்டுக்கு 2ஆம் இடம் குடும்பத்தன வாக்குஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறாரு. அந்த இடத்த வேற செவ்வாய் மகரத்தை உச்சபலம் வேற. அதனால செவ்வாய் இருக்க வரைக்கும் ஒன்றும் பெரிய பாதிப்புகள் கொடுத்துட மாட்டாரு. அதே நேரத்துல சந்திரன் செவ்வாய் கூட செவ்வாயில முதல்ல ரொம்ப ஷார்ட் பீரியட்ல மாறிடுவார். ஸோ அதனால நம்ம மேக்சிமம் பயப்படுற மாதிரி இருக்க தேவையில்லை. குரு மாறிட்டாலே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் தனுசு ராசியை ஒரு வருஷம் கண்ட்ரோல் வச்சுருவார், பார்வைப்படும் இல்லையா. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துல கேது தான் மாற போறாரு. ஒரு மாசத்துக்கு புதுசாக தொழிலெல்லாம் தொடங்காதீங்க, இருக்கிற தொழிலை கண்டினியூ பண்ணுங்க. உத்தியோகம் மாறுறவங்க யாரா இருந்தாலுமே அவசரப்பட்டு மாறிட வேண்டாம். எல்லாமே நீங்க ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பிளான் பண்ணுங்க. முதல் 2 மாசத்துக்கு புது தொழிலா, அதாவது ஏப்ரல் மேலே புது தொழில் ஆரம்பிக்கிறதோ வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போறதோ எதுவுமே பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் ஜூனுக்கு அப்புறம் செயல்படுத்துங்க, சரிங்களா. அதே மாதிரி சந்திர பகவான் 10ல இருந்து 11 லாபஸ்தானத்துல வந்துடுறாரு, துலாத்துல இருக்க போறாரு. துலாத்துல பாத்தீங்கன்னா ஆக்சுவலி சந்திரன் சுக்கிரனோட வீடான ரிஷபத்துல உச்சபலம். ஸோ இந்த இடத்துல சந்திர பகவான் வந்து நார்மல் தான். இங்க வந்து சூரியன் வந்து நீச்சபலம் இருந்தாலும் ஒரு இக்கு வச்சோம்னா குரு வந்து ஏப்ரல் மாசம் வந்து மே மாசம் மாறும்போது துலாத்தை பார்த்துருவார். ஸோ சந்திரன் நம்ம கணக்கு மேக்சிமம் எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா அவர் 2.25 நாளைக்கு ஒருத்தர் மாறிட்டே இருப்பார், சுத்தி சுத்தி ஒரு இருக்கிறதுல கம்மியாக அவர் தான். அதனால தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புது வருட பிறப்பு பொதுப்படையா எடுத்தீங்கன்னா நல்லா தான் இருக்கு, நல்ல விதமாக தான் அமையுது. இது வந்து பொது பலன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்க ஜனன ஜாதகம் தான் வேலை செய்யும்னு சொல்லியிருக்கேன், சரியா. இப்ப நம்ம இதை முடிச்சுட்டு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு ராசிக்குமே நம்ம 3 பயிற்சிகளை மாறின மாதிரி வச்சு ஒரு வீடியோ போட போறோம். அதை நீங்க கம்ப்ளீட்டா வாட்ச் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், தப்பா நினைக்காதீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 25-30 நிமிஷம் வரைக்கும் போகும் ஒரு ஒரு ராசிக்குமே. பொறுமையா பாருங்க. அதை ஃபுல்லா நீங்க பார்த்தாலே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு மைண்ட் செட் கிளியரா வந்துடும் ஒரு ஒரு ராசிக்குமே. சரிங்களா? அது அநேகமா இந்த வீக்லயே நம்ம போட போறோம், பார்த்துக்கலாம். மற்றபடி தனுசு ராசிக்கு ஒரு அருமையான சிறப்பானதான் இந்த புது வருஷம் அமைது. உங்கள் தனுசு ராசிக்காரங்க அனைவருக்குமே இந்த விஸ்வாவசு வருடம் நல்ல விதமாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமான் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் திரிதலம் திரிகுணாகாரம் பிரணேத்ரஞ்ச திரஜாஜுஷம் திரஜன்ம பாப சம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். ஓம் தன்மகேசாய வித்மஹே வாக்குசுத்தாய தீமஹி தன்ன சிவ பிரசோதயாது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.